வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி புரட்டாசி மாதத்துடைய முதல் சனிக்கிழமை. யாரெல்லாம் வீட்டில் தளிகை போட்டிங்கன்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி சூப்பராகவே மன நிறைவோடு பெருமாளுக்கு தளிகை போட்டு முடிச்சுட்டேன். முதல் வாரமே எப்போவுமே நம்ம வீட்டில் முதல் வாரம் தாங்க தளிகை போடுறது வழக்கம். அதனால் நான் வந்து முதல் வாரம் இன்றைக்கி ரொம்ப அழகாகவே தளிகை போட்டிருந்தேன். தளிகை போடும்போது பார்த்திங்கன்னா மாவிளக்கும் இன்றைக்கி நான் ஏற்றி வச்சுருந்தேங்க. இன்றைக்கி தான் ஏற்றணுமா மாவிளக்கு அப்படின்னு கே அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைங்க, நாலு வாரத்தில் என்றைக்காவது ஒரு நாள் கூட நம்ம ஏற்றலாம். ஒரு வாரம் தளிகை போடலாம், ஒரு வாரம் பார்த்திங்கன்னா துளசி அர்ச்சனை பண்ணலாம், ஒரு வாரம் மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கே சேர்த்து செஞ்சுட்டேன். இந்த மாவிளக்கு நிறைய பேர் நல்லா அழகழகாக போடுவீங்க. நான் வந்து எப்போவுமே இப்படி தான் போடுவேன். இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க. அது கூட கொஞ்சமாக ஒரு கால் பாதி வெல்லமும் நம்ம வீட்டில் இருக்கிற மெம்பர் கா மெம்பர் பொறுத்து நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நாங்கள் மூணு பேர் தான் இருக்கிறதுனால இதை வந்து வெளியாளுங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க மாவிளக்கு. அதனால் நம்ம மட்டும் அழகாக சாப்பிட்றதுக்காக இதில் வந்து வாழைப்பழமும் கொஞ்சம் வெல்லமும் போட்டு நல்லா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத நல்ல சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணுங்க. நம்மளுடைய கை சூட்டுக்கே அந்த வெல்லமும் அந்த வாழைப்பழமும் நல்லா இலகுவாக வந்துடும். வந்ததும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் என்னுடைய மாவிளக்கு. இதில் கொஞ்சம் கூட நான் தண்ணியே விடலை. நல்லா அழகாக தொட்டதும் எப்படி சாஃப்டாக வருது பாருங்கள். இதை வந்து ஒரு அகல் விளக்கில் வந்து நம்ம குழி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா குழி பண்ணிவிட்டு இதை சுற்றி நம்ம ஒரு அஞ்சு மஞ்சள் ஒத்தை படையில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கூட இந்த மாவிளக்கில் தீபம் ஏற்றிக்கலாம். இதை வந்து தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நெய் விட்டு ஏற்றுறோம் இல்லைங்களா, இந்த அரிசி மாவு, வாழைப்பழம், வெல்லம், நெய் இதெல்லாம் சேரும்போது அந்த தீபம் எடுத்து அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நான் நம்ம தம்பி சாப்பிட மாட்டான், நானும் அவங்களும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். அதனால தான் நான் சின்னதாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெருசாக ஒன்று போட்டால் கூட போதுங்க. அது அவங்கவுங்க விருப்பம்தான். வருஷத்தில் மூணு முறை மாவிளக்கு போடலாங்க. ஒன்று ஆடி மாதம் குலதெய்வத்துக்கு போடலாம், இன்னொன்று புரட்டாசியில் பெருமாளுக்கு போடலாம், இன்னொன்று கிருத்திகை அதாவது கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, அப்போ முருகருக்கு மாவிளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அழகாக நம்ம மாவிளக்கும் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அதில் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு மஞ்சள் திரி போட்டு அழகாக இதை வந்து பெருமாள் முன்னாடி ஏற்றி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. நான் வந்து தட்டில் வைக்கலைங்க மாவிளக்கை, வெத்தலையில் தான் வச்சுருந்தேன். வாழை இலை வந்து குட்டியாக நம்ம வீட்டில் இல்லை, ஒரே ஒரு வாழை இலை தான் இருந்தது. அது படையல் போடுறதுக்கு சரியாக போச்சு. அதனால நான் வந்து வெத்தலையை வந்து காம்பு எடுத்துட்டு அதை கழுவி அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தேன். எப்பவுமே வெத்தலையில் பார்த்தீங்கன்னா காம்பை எடுத்துடணும். காம்பில் வந்து மூதேவி வாசம் செய்யறதா நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால நீங்கள் எப்பவுமே வெத்தலை பாக்கு பழம் வைக்கும்போது கூட நீங்கள் வந்து காம்பை எடுத்துட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது பூஜைக்கு. நான் எப்போவுமே அப்படி தான் செய்யறது. காம்பை எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த வெத்தலையில் நான் அழகாக அந்த மாவிளக்கை எடுத்து வச்சு பெருமா பெருமாள் முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுருந்தேன்.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. என்னுடைய மாவிளக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள்லாம் எப்படி போடுவீங்கன்னு கண்டிப்பாக என்னோடய கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.